எதுக்காக படிக்கணும், படித்தா என்ன அட்வான்டேஜ், படிக்கலைன்னா என்ன விளைவு, அதை சொல்லி புரிய வைக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் படிக்காமல் இருக்கிறதுக்கு வெளி சூழ்நிலையில் எவ்வளவு காரணங்கள் இருக்குமோ அவ்வளவும் இருக்குது. எவ்வளவு அந்த மனசை திசை திருப்பத்துக்கு சக்திகள் எவ்வளவு வேணுமோ அவ்வளவும் இருக்குது. பெற்றோர்கள் குழந்தைகளோட உட்காந்து பேச வாய்ப்பு கிடைப்பது கிடையாது. நண்பார்ந்தவர்களே, எனக்கு ஒரு சாப்பாடு பிடிக்கல, பசிக்கலை, அந்த சாப்பாடு சாப்பிடு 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 அப்படின்னு ஒருத்தர் ஃபோர்ஸ் பண்ணால் என்ன செய்வேன்? யாராக இருந்தால் எடுத்துக்கோங்களேன், பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்ய சொன்னால் அந்த நிலையில் தான் இன்றைக்கி பல மாணவர்கள் இருக்காங்க. படிப்பு எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமா வேணாமா? நீங்கள் நல்ல ஸ்கூல்லேயே சேருங்க, ஹாஸ்டல்லையே சேருங்க, ஏசி பஸ்லேயே அனுப்புங்க, லட்சக்கணக்கில் ஃபீஸை கட்டுங்க, ரெஸ்ட் ரூமில் ஆரம்பித்து பிரின்ஸிபால் ரூம் வரையும் எல்லாமே ஏசி கிளாஸ் ரூமாக இருக்கட்டும். ஆனால் படிக்கணுன்ற அந்த மனசில் அந்த ஒரு வெறி வரணுமா வேண்டாமா? இன்னும் ஒரு நியூஸு, ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஒரு 15 வயசு பையன், அந்த பையனை ஹாஸ்டலில் சேர்க்குறாங்க. 9th standard 10th standard படிக்கிறான். ரொம்ப குறைவான மார்க்கு. ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறான். அம்மா என்ன பண்ணுறாங்க, அவனை கொண்டு போய் மறுபடியும் அந்த ஹாஸ்டலில் சேர்க்குறாங்க, நீ படிக்கணும். அந்த பையன் என்ன பண்ணுறான், கோவத்தில் ராத்திரி 12 மணிக்கு எழுந்துக்கிறான். ஒரு ஒரு பூத்தொட்டி எடுத்து அவங்க அம்மா தலையில் போட்டு அடிக்கிறான். ஹாலோ பிளாக் அந்த பிரிக்கால் அடிக்கிறான். திடீர்னு அவனுடைய தங்கச்சி எழுந்து பார்க்குறான், 6ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, அவள் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறா, டே ஸ்காலராக. இந்த நிலையில் அவங்கள கொண்டு போய் அட்மிட் பண்ணால் அவங்க டிக்ளேர் டெட். இது உண்மையில் நடந்தது, நேற்றைக்கு வந்த ஒரு நியூஸ். அப்போது அந்த பையன் கொலை பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணானா அம்மாவை? எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துடுறோம். A system should accept a foreign body. இப்போது ஒருத்தர் கிட்னி டொனேஷன் பண்ணுறாங்க இப்போல்லாம். அந்த கிட்னி டொனேஷன் பண்ணுறது இந்த பாக்கெட்லேருந்து ஒரு பேனா தூக்கி உங்கள்கிட்ட கொடுத்தா உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி அல்ல. என்னுடைய ஷர்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் போட்டுட்டு போகிறீங்க, அது மாதிரி அல்ல. இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பு சக்தி எப்படி இருக்குன்னா, மேட்ச் ஆகலை, சூட் ஆகலை, அது வெளியில் வந்துடும்.
அதுபோல தான் படிப்பு கற்றுக்கணும், பாடம் படிக்கணும், உழைக்கணும். நம்ம சொல்லக்கூடிய அறிவுரைகள் எல்லாமே அந்த தன்மையை பொறுத்து தான். நல்ல இன்டென்ஷன் இருக்கா இல்லையான்றதெல்லாம் பின்னால் விட்டுருவோம். என்ன சொல்கிறாங்க எல்லா பேரண்ட்ஸும், நான் தான் படிக்கல சார், நான் சின்ன வயசில் ரொம்ப குறைவாக தான் மார்க் வாங்கினேன், ஏதோ டிப்ளமா படித்தேன், இதோ வந்துட்டேன், இன்றைக்கி நீ அரசு உத்தியோகத்தில் நான் இருக்கேன், ஆனால் என் பையன் நல்லா வரணும்னு ஆசைப்பட்றேன் சார். சாதாரணமாக பேசும்போது இந்த குழந்தைகள் ஒத்துப்பாங்க, ஆமாம்ப்பா நான் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன். எதுக்காக படிக்கணும், படித்தா என்ன அட்வான்டேஜ், படிக்கலைன்னா என்ன விளைவு, அதை சொல்லி புரிய வைக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் படிக்காமல் இருக்கிறதுக்கு வெளி சூழ்நிலையில் எவ்வளவு காரணங்கள் இருக்குமோ அவ்வளவும் இருக்குது. எவ்வளவு அந்த மனசை திசை திருப்பத்துக்கு சக்திகள் எவ்வளவு வேணுமோ அவ்வளவும் இருக்குது. பெற்றோர்கள் குழந்தைகளோட உட்காந்து பேச வாய்ப்பு கிடைப்பது கிடையாது. பல குடும்பங்களில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒர்க்கிங், வெளியிலையும் ஒர்க்கிங், உள்ளேயும் ஒர்க்கிங். உள்ளே எங்கே ஒர்க்கிங்? இதோ இதை வச்சுன்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க உலகத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லையா டெலிவிஷன் இருக்கவே இருக்குது, ஃபேஸ்புக்கு, டெலிவிஷன். அந்த குழந்தைகள் அவங்க உலகத்தில் இருப்பாங்க. நான் எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளவு தான் நம்ம பணம் கட்டி படிக்க வச்சாலும், எவ்வளவு நல்ல பள்ளிக்கூடத்தில் நம்ம படிக்க வச்சாலும், அந்த குழந்தைகள் மனசில் நாம் படிக்கணும், முன்னுக்கு வரணும் என்ற ஒரு வெறி வரணும். நான் அடிக்கடி ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்வேன். என்கிட்ட ஒரு பலூன் இருக்குது, உங்கள்கிட்டயும் ஒரு பலூன் இருக்குது, ரெண்டு பேரும் ஒரு கடையில் வாங்குகிறோம். உங்கள் பலூனில் ஒரு ஹைட்ரஜன் அடைச்சி அதை பறக்க விட்றீங்க. என்னுடைய பலூனை வாயில் ஊதி பறக்க விட பார்க்குறேன், போகலை. அப்போ பறப்பது பலூன் அல்ல, பலூனுக்குள்ளே என்ன கேஸ் இருக்கோ அதுதானங்க பறக்க வைக்கிறது. ஸோ பறப்பது வேறு, பறக்க வைப்பது என்ற ஃபோர்ஸ் வேறு. நல்ல காத்தாடி இருக்குது, உங்கள்கிட்டயும் நல்ல காத்தாடி, கைட்னு சொல்லுவாங்களே. I also purchase the same kite, you also purchased. ரெண்டு பேரும் ஒரே நூல் வாங்குகிறோம், ஒரே கடையில் வாங்குகிறோம், ரெண்டு பேருக்கும் போட்டி. உங்கள் கைட்டு அழகாக பறக்குது, மேலே அண்ணாந்து பார்க்கும்படியே பறக்குது. உங்களுக்கு தெரியும் எப்படி விடணும், எப்படி இழுக்கணும், எப்படி விடணும், எப்படி இழுக்கணும், அழகாக பறக்குது. எனக்கு தெரியல, என் காத்தாடி நான் ப்ளேம் பண்ணி கிழிச்சு போட்டேனா? அப்போ ரெண்டு பேரும் ஒரே கைட்டு ஒரே கடையில் வாங்குகிறோம், ஒரே நூல் ஒரே கடையில் வாங்குகிறோம். உங்கள்கிட்ட வந்து நான் கேட்டு கற்றுக்கணும், எப்படிப்பா நீ பறக்க வைக்கிற. அதே போல தான் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும்.
படிக்காமல் கஷ்டப்படுறாங்களே குழந்தைகள், அவங்களுடைய பெற்றோர்களுடைய லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். லைஃப் ஸ்டைல் என்பது கெட்ட பழக்கங்களை பற்றி சொல்ல, அது மாதிரி கேசஸும் இருக்குது. தினம் ஹஸ்பண்டை குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுவார், அதை நான் சொல்லலை. குழந்தைகள் வளர்ப்பு, குவாலிட்டி ஆஃப் அப்ரிங்கிங், அதற்காகத்தான் இந்த பெற்றோர் கல்வி இயக்கம். இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 800 வீடியோ நான் போட்டுட்டேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டை போய் பாருங்கள், எவ்வளோ போட்டிருக்கேன்னுட்டு, எவ்வளவு ஆங்ஷியஸாக இருக்காங்க பேரண்ட்ஸே. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இன்றைக்கி கேரளாலேருந்து ஒரு லேடி ஃபோன் பண்ணுறாங்க. சார், என் குழந்தைய படிக்க மாட்டேன்றான் சார், சரியாக எழுத மாட்டேன்றான் சார், சீரியஸாகவே இல்லை சார் அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் பேசுகிறாங்க. என்னை பேசவே விடலை. அப்புறம் கேப் கிடச்சிது. சரிம்மா, உங்கள் பையனுக்கு என்ன வயசுன்னு கேட்குறேன், என்ன கிளாஸ் படிக்கிறாருன்னு கேட்குறேன், எல்கேஜின்றாங்க. அப்போ அந்த வயசுலேருந்தே அந்த அம்மாவுக்கு தன் குழந்தை படிக்கணுன்ற ஆர்வம் ஒரு வெறியாக இருக்கிறது. இந்த வெறி குழந்தைகளுக்கு வராத வரையில் அந்த பலூனில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயு என்னுடைய பலூனில் வராத வரையில் என்ன சொன்னாலும் பலூனும் பறக்காது, குழந்தைகளும் படிக்க மாட்டாங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு தத்துவம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த பகுதி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குன்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு தெளிவு ஏதாவது வேணும் அப்படின்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. என்னால் முடிஞ்ச ஒரு விளக்கத்தை வானமே இல்லை அறக்கட்டளை மூலமாக என்னால் கொடுக்க முடியும். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.